சித்தி றபீக்கா பாயிஸ் கிழக்கிலங்கையின் முஸ்லிம் பெண் கவிஞர். 2019ஆம் ஆண்டு வெளிவந்த இவரது முதலாவது கவிதை தொகுப்பான வற்றாத ஈரம் கொடகே விருதினை பெற்றுக்கொண்டது. இவரது இரண்டாவது கவிதை தொகுப்பான சதுப்பு நில கொக்கின் கால்கள் இலங்கை கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தின் வெளியீடாக வெளிவந்துள்ளது. இவரது மூன்றாவது கவிதை தொகுப்பு விரைவில் வரவுள்ளது. சமீபகால இலங்கை முஸ்லிம் பெண் கவிஞர்களில் அவதானத்துக்கு உட்பட்டு வருபவர்.
பேசும் நூல்கள் பகுதிக்குள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கலாநிதி மரீனா இலியாஸ் ஷாபி அவர்களின் இரவை காக்கும் இமைகள் கவிதை தொகுதியை பற்றி இன்று பேசலாம் என நினைக்கிறேன். கன்னத்தில் அறையும் சொற்கள் என முகமது முஹசின் அவர்கள் முன்னுரையை வழங்கி இருக்கிறார்கள். வளர் இளம் சொற்கள் என தனது பதிவுகளை நூலாசிரியை பதிவிட்டிருக்கிறார். இவருடைய முதலாவது கவிதை இவ்வாறு தொடங்குகிறது. அண்ணனுக்கு ஒரு அஞ்சல் என முதல் கவிதை தொடங்குகிறது. உண்மையில் கன்னத்தில் அறைவது போலான பிரமிப்பு ஒரு இளைஞனை வீறு கொண்டு எழுப்பும் அலை கவிதையில் எழுகிறது. பெரிய கவிதைகளில் ஒன்றாக இக்கவிதை இருக்கிறது. பச்சை நிறத்தில் படிந்திருக்கும் சிவப்பு கரைகளை துடைத்தெறிய உன் போன்ற இளைஞர்களால் தான் முடியும் என தட்டி எழுப்புகிறார். வாழ்வின் யதார்த்தத்தை அங்கலாய்ப்பை பதிவிட்டிருக்கிறார். கவிதையின் சொற்கள் காத்திரமாக நிற்கிறது. இளைஞனை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை எழுப்பும் தொனி இக்கவிதையில் அமைந்திருக்கிறது. காயங்களின் பதிவுகள் காலத்தின் உண்மைகளை விளக்கி நிற்கும் விழிப்பூட்டும் வரிகள் உன் உள்மன ஆழத்தில் சென்று கவிதைகளை வாசித்த உணர்வுகள் கொதித்து எழுகிறது. கனகச்சிதமாக காயங்களின் பதிவுகளை செப்பனிட்டிருக்கிறார். கற்கள் வேண்டும் எனும் கவிதை மூலம் சாட்டையால் அடிப்பது போல கொதித்து எழுகிறார்.
கற்கள் கொஞ்சம் பொறுக்க வேண்டும், வேறெந்த ஆயுதமும் என்னிடம் இல்லை, என் தெருவை பிணக்காடாக்க வரும் வண்டிகளின் கண்ணாடியை துளைத்து காடையர்களை துரத்தி அடிக்க கற்கள் கொஞ்சம் பொறுக்க வேண்டும் என பாடியுள்ளார். ஆதங்கம் நிறைந்த இவ்வரிகள் முழுக்க முழுக்க அடிப்பது போலான ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. ரோஹிங்க அகதிகளுக்கு பிரார்த்தனை எனும் கவிதையை எழுதியுள்ளார். கதற கதற கழுத்து வெட்டப்பட்டு பதற பதற நெருப்பில் எரிக்கப்படும் அப்பாவி மக்களின் அலறல் பற்றி பிரார்த்தித்து பேசுகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், இந்திய மசோதாவுக்கு எதிரான போராட்ட கவிதை மற்றும் கொரோனாவில் மனதில் எழுதும் கவிதை என மக்கள் துயரங்களை அவலங்களை பாடும் கவிதைகள் இவரது தொகுப்பிலே உண்மைகளை உணர்த்தி நிற்கின்றன. பாப்பா எனும் கவிதையும் உம்மா எனும் கவிதையும் உள்ளத்தை நெகிழ்வடையச் செய்கிறது. பெற்றோரியம் எனும் பெரும் ஆல விருட்சங்களின் வளர்ப்புகளில் தான் வாழ்க்கையை ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கையின் பிடிமானங்களில் அவர்களின் தன்னம்பிக்கையில் தான் நாம் வாழ பழகிக் கொள்கிறோம். பெற்றோரியத்தின் அன்பு எத்தனை புனிதம் மிக்கது. உறவுகளின் உயிர் நாடிகளே பெற்றோர்கள்தான். பக்குவப்படுத்தியும் செழுமைப்படுத்தியும் எம்மை பட்டை தீட்டுபவர்கள் பெற்றோர்கள். தாய்மையின் அன்பும் தந்தையின் தார்மீகமும் நம்மை கட்டித் தழுவும் கரங்களாய் நிற்கின்றன. நமது ரேகைகளில் வலிகளை தடவும் தன்னம்பிக்கையை உரமூட்டும் வல்லமை மிக்கவைகளாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இந்த விடயங்களை யதார்த்தமாக காட்டுகிறார் கவிஞர். நெருப்பில் இருந்தாலும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் ஊற்றி வளர்த்த ஊக்கத்தின் சில துளிகள் எனக்கு எஞ்சி இருப்பதால் தான் இன்னும் உயிரை சுமந்து கொண்டிருக்கிறேன் என வாப்பா எனும் கவிதையிலே தன் உள்ள பதிவுகளை நமக்குள்ளும் பதிவேற்றம் செய்கிறார். தந்தையின் உயர்வும் தார்மீகம் இந்த வரிகளிலே தெளிவாக புரிகிறது. உம்மா எனும் கவிதையிலே கருணை பொங்கும் தாய்க்கடலை விட்டு வெளியேறி வெகு தூரம் வந்து தங்கத் தொட்டியில் சிறை இருக்கும் மீன் குஞ்சு நான் என பாடுகிறார். உண்மையிலே தாய் பொங்க இக்கவிதையிலே காட்டுகிறார். தாயின் அன்பின் வலிகள் நமக்குள்ளே பிரதியீடு செய்யும்படியான இவரது வரிகள் தாய் அன்பை பிரிதல் மூலம் உணர்கின்ற போது யதார்த்தமாகவே நமக்குள்ளும் பதிவேற்றம் செய்து கொள்கிறார் கவிஞர். இரவை காக்கும் இமைகள் தொகுதியில் நடந்தேறிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பற்றி பேசுகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னரான மனப்பதிவுகளையும் நமக்குள்ளே பதிவேற்றம் செய்திருக்கிறார். அதிகார சட்டப்பைக்குள் வைத்து கொண்டு ஆட்டி படைக்கிறார்கள் காக்கி சட்டைக்காரர்கள். காட்டில் இலை உதிர்ந்தாலும் காரண கர்த்தா நாங்கள்தான் என்கிறார்கள். நித்திரையை தொலைத்துவிட்டு இமைகள் இரவை காவல் காக்கின்றன. நித்திரையை தொலைத்துவிட்டு இமைகள் இரவை காவல் காக்கின்றன. நூலின் மையப் பொருள் இவ்வார்த்தைகளுக்குள்ளே தொக்கி நிற்கிறது. சமூகத்தின் பிளவுகள், துயரங்கள், ஆறாத வடுக்கள் எதையோ தொலைத்து நிற்கிறது என்பதும் உண்மையாகவும் யதார்த்தமாகவும் கவிதைகளிலே கவிஞர் சுட்டி காட்டுகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னரான சமூக உணர்வுகள், வாழ்வின் அவலங்கள், சமூகத்தை சுற்றிலுமான கட்டவிழ்க்க முடியாத காயங்களை பற்றியும் இரவை காக்கும் இமைகள் தொகுதி சமூகத்தின் விழிப்பு எத்தனை விதமாக இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும் உணர்வு பூர்வமாகவும் கவிஞர் நமக்குள்ளும் பதிவேற்றம் செய்து கொள்கிறார். குரோதங்கள் முற்றிப்போன ஒரு தேசத்தில் முறித்த மரக்கிளைகளில் அடைக்கலம் தேடி தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என எம்மை மீளவும் மீளவும் உள்ளங்களில் பதிவுகளை நமக்குள்ளான யதார்த்த விடயங்களோடு கவிஞர் நம்மை தொக்கச் செய்கிறார். தலையெழுத்து எனும் கவிதையிலே மதத்தின் பெயரால் நீங்கள் இரத்தம் குடிக்கும் போதெல்லாம் நாங்கள் பீதியால் வாந்தி எடுக்கிறோம். ஏனெனில் உங்கள் வேட்டையில் எங்களையும் பங்காளியாக்கி பந்தாட காத்திருக்கிறது இந்த உலகம் என உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னரான நிகழ்வுகளை நமக்குள்ளே படம் பிடித்து காட்டுகிறார் கவிஞர். அச்ச நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களின் நகர்வுகள், காயங்களின் வலிகள் மக்களின் அவல வாழ்க்கையின் உணர்வுகளை தருகின்றன. கவிஞர் நமக்கு இவற்றையெல்லாம் கண்முன்னே கொண்டு வருவது போலாக கவிதைகளை தந்திருக்கிறார். சில கேள்விகளும் ஒரு கனவும் என கவிதை மூலம் இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிரான போராட்டங்களில் இழைக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக பாடுகிறார். பாரத தாயை தன் சொந்த பிள்ளைகளின் இரத்தம் குடிக்கும் பேயாக மாற்றிய அந்த அக்கிரமக்கார ஆட்சியாளர்களை இழுத்து வந்து பசியோடு இருக்கும் புலி கூண்டில் அடைத்து விடுமாறு ஆணையிடுகிறேன் என கவிதையில் ஆதங்கமாக பேசுகிறார். ஆதங்கமாய் மட்டுமல்ல, சில அத்தனை உண்மைகளும் உணர்வுகளின் கோலங்களாக இவரது கவிதைகளில் நிற்கிறது. 30 கவிதைகள் அடங்கிய இரவை காக்கும் இமைகள் கவிதை தொகுதி சமூக உணர்வுகளின் கோர்ப்புகளாக்கி நிற்கிறது. பலஸ்தீன கவிதைகளின் தொகுப்பை வாசித்த ஒரு பிரமிப்பும் எனக்குள்ளே இக்கவிதையை வாசிக்கிற போது உணர்வுகள் கொதித்து எழுகிறது. வாசிக்கும் போதெல்லாம் முழுக்க முழுக்கவும் தாக்கங்களும் சமூகத்தில் ஏற்பட்ட ஏக்கங்களும் நம்மையும் வாசகனையும் ஒரு படியாக இழுத்துச் செல்கிறது. எழுத்துக்களின் நன்மைகளும் நம்மை பற்றி கொள்கிறது. உணர்வுகளை உண்மைகளை தத்ரூபமாகவும் அட்டகாசம் இல்லாமலும் யதார்த்தமான ஒரு கவிதை வழிகூடாக சொல்லிக் கொள்கிறார். மீளவும் மீளவும் வாசிக்கும்படியான உணர்வுகள் நம்மை இந்த கவிதை தொகுப்பை பார்க்கிற போது தூண்டுகிறது. ஒரு கவிஞனின் படைப்புகள் சமூகத்தின் எந்த அளவு உத்வேகத்தை ஊட்டுகிறது என்பதை இவரது படைப்புகள் மூலமான சமூக உணர்வுகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நமக்குள்ளே சமூகத்தை முன்னிறுத்திக் கொள்கிறார். வாழ்க்கையின் யதார்த்தமான செயல்களுமான பதிவேற்றங்களையே இந்த கவிதைகள் தந்து கொள்கின்றன. நூல பதிலீடு செய்யுமான சொற்களும் புலமையும் நிறைந்தமையாக எடுத்து காட்டுகிறது. வாழ்க்கையின் அடையாளங்களை உண்மையாக எடுத்து எம்புகிறது. வாசகன் இந்த விடயங்களை வாசிக்கிற போது கவிஞனின் வரிகள் நமக்கு நடந்தது போலான ஒரு உணர்வுகளை பதிலீடு செய்யும்படியாகவே இக்கவிதைகள் நமக்குள்ளே நிற்கிறது. இரவை காக்கும் இமைகள் கவிதை தொகுதியை வாசிக்கிற போது உங்களுக்குள்ளும் இந்த பதிவேற்றம் ஏற்படும் என நினைக்கிறேன். வாழ்க்கையின் அடையாளங்களை உண்மையாக எடுத்து எம்பும்படியான இந்த சொற்கள் நமக்குள்ளும் தந்து கொள்கிறது என்ற உணர்வோடு இந்த கவிதை, இந்த தொகுப்பை வாசித்த ஒரு பதிவை உங்களுக்குள்ளும் நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். பேசும் நூல்கள் பகுதியிலே மற்றொரு நூல்களை சந்திக்கும், நூலை வாசித்து தரும் ஒரு நிகழ்வை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.